ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நீ உள்ள முருக நினைத்து கொண்டிருப்பவரை பற்றி உனக்காக மிகப்பெரிய உண்மையை சொல்வதற்காக இந்த வராகி என்னை இப்பொழுது வந்திருக்க செய்கின்ற செய்திருக்கின்றாய். இனி எல்லா நேரமும் உனக்கு நல்ல நேரமாகத்தான் இருக்கப் போகிறது. வருகின்ற விஷயங்களில் உனக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை தருவதற்காக இந்த வராகி வந்துவிட்டாள். உன் இல்லத்தை நோக்கி நான் வந்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, உன் சந்தோஷம் உன் மகிழ்ச்சி எதுவென்று எனக்கு புரிந்துவிட்டது. இனி நடக்கப் போகும் எல்லாவற்றையும் பொறுத்திருந்து பார். என் விளையாட்டு ஆரம்பித்து விட்டது. நீ உள்ள முருக தவித்துக் கொண்டிருக்கும் அந்த நபரா, அந்த நபரை பற்றி ஒரு விஷயம் நமக்கு தெரிந்துவிட்டால் எனக்கு முடிவு எடுப்பதற்கு ஏதுவாக இருக்குமோ என்று நினைத்தால் என்னவாக அந்த முடிவை சொல்வதற்காகத்தான் இந்த வாரம் நான் இந்த வராகி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, வாழ்வில் வெளிச்சத்தையும் நிரந்தரமான பிரகாசத்தையும் தருவதற்காக நான் வந்திருக்கும் போது நீ எதற்காக குழந்தையை மனம் வருந்தி கொண்டு கலங்கி கொண்டு இருக்கின்றாய்? வெற்றியை நோக்கி பயணிக்கும் என் குழந்தைகளின் வாழ்க்கையின் மிகப்பெரிய மாற்றத்தை தந்தே தீரப்போகிறேன். இதனால் வரையிலும் வெளியிலே சொல்ல முடியாத சில விஷயங்களை உன் மனதிற்குள்ளே வைத்துக்கொண்டு இந்த ஆசை நிறைவேறுமா, அந்த ஆசை நிறைவேறுமா, அவரை சந்திக்க முடியுமா என்றெல்லாம் ஒரு தவித்து கொண்டிருக்கின்றாய். அப்படி தவித்துக் கொண்டிருக்கும் அந்த விஷயத்தை பழிக்கச் செய்வதற்காகத்தான் நான் வந்திருக்கின்றேன். இந்த நேரத்தில், இந்த இடத்தில் இந்த விஷயத்தை நீ எனக்கு செய்து தா தாயே என்று என்னிடம் அன்போடு கேட்டுக்கொண்டிருக்கும் என் குழந்தைகளின் வாழ்க்கையில் மறுமலர்ச்சியை உண்டு பண்ணி நீ கேட்டதை கேட்டபடியே உனக்கான வரத்தை தருகிறேன். இந்த வா இந்த வராகி இருக்கும் பொழுது நீ இதற்கு மேல் மனம் கலங்க வேண்டாம். நடப்பது யாவும் உன் வாழ்க்கையை பற்றிய ஒரு நிகழ்வுகளை நான் எடுத்துச் செல்லத்தான் வந்திருக்கின்றேன். நீ எப்படி உன் மனதிற்குள் தூய்மையான உள்ளத்தோடு உன் எண்ணங்களை விதைத்து கொண்டிருக்கின்றாயோ அப்படித்தான் உனக்கானவரும் உன்னை பற்றி நினைத்து கொண்டிருக்கின்றாய். அவருடைய மனதிலும் உன்னை பற்றிய சிந்தனைகளோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். உங்களுடைய பயணம் அங்கு நீண்ட தூர பயணமாக இருக்கலாம், அல்லது இங்கு இப்படித்தான் நான் சந்திக்கப் போகிறேன் என்று என் கனவில் கூட நினைத்து பார்க்க முடியவில்லை என்று கூட யோசித்திருக்கலாம். அப்படிப்பட்ட விஷயத்தில் நான் உனக்கான வாழ்க்கையை உன்னை தாண்டி உன்னை ஜெயிக்க வைப்பதற்காகத்தான் உன் வராகி தாயும் உன் இல்லத்தை நோக்கி அடியெடுத்து வைத்திருக்கின்றேன். அதிசயம் வரவேண்டும், அதிர்ஷ்டம் வரவேண்டும் என்றெல்லாம் சொன்னால் அல்லவா, இப்பொழுது பேரதிசயத்தோடும் வாசலில் நான் இருக்கும்போது என்னை வரவேற்க மட்டும் நீ தயாராக இரு.
எத்தனை சிக்கல்கள், எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சோதனைகள், எத்தனை மனவேதனைகள் என்று எல்லாவற்றையும் தாண்டி இப்பொழுது ஏதோ ஒரு நிலையை கரம் பற்றி கொண்டிருந்தால் அந்த வெற்றியும் அங்கு தடுப்பதற்கு உன்னை சுற்றி கூட்டங்கள் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. அந்த கூட்டத்தை தடுத்து நிறுத்துவதற்கு தானே இந்த வராகியானவள் நான் தான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் வெளிச்சம் என்பது வெறும் வெற்று வார்த்தையாக இருக்குமோ என்று யோசிக்காதே. அந்த வார்த்தைகளை எல்லாம் தாண்டி இப்பொழுது நீ ஜெயிப்பதற்காக வைத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை மிகப்பெரிய வெற்றியை நோக்கி அதை எடுத்து வைப்பதற்காக இப்பொழுது இந்த வராகி தாய் நான் வந்துவிட்டேன். மனதில் தீராத கவலையை வைத்துக்கொண்டு மனதிலே ரகசியமாக வைத்திருக்கும் அந்த நபரை சந்திப்போமா மாட்டோமா என்ற கேள்விகளை மட்டும்தான் எழுப்பிக் கொண்டிருக்கின்றாய். இதோ அந்த கேள்விகளுக்கான பதிலை நான் கொடுப்பதற்கு உன் வராகி நான் வந்திருக்கும் போது நீ மனம் கவன் கலந்து விடாதே. நடப்பது யாவையும் பார்த்து உனக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் அங்கு தைரியத்தையும் மன வலிமையையும் தருவதற்குத்தான் இப்பொழுது இந்த வராகியானவள் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். வெற்றிக்கான இந்த நோக்கில் நான் உன் கூடவே இருப்பதை மட்டும் மறுத்து விடாதே என்று யோசிக்காதே. வாழ்க்கையின் காலச்சக்கரம் இதோ சுழன்று கொண்டு மேலே ஏறி இவன் வந்துவிட்டது. இங்கு பள்ளத்தில் இருப்பவர்களை ஏற்றி வைக்கத்தான் போகிறது. நீ விழுந்து விட்டாயோ, இனி அவ்வளவுதானோ, எல்லாம் முடிந்து விட்டதோ என்றெல்லாம் நினைக்க வேண்டாம். ஏனென்றால் நான் வந்திருக்கின்றேன். இதோ என் கண்ணுக்குள் பொக்கிஷமாக பாதுகாத்திட்டு என் கருவறைக்குள் தாயாக இருந்து உன்னை பாதுகாத்திட நான் இருக்கும் பொழுது எனக்கானது கிடைக்குமோ கிடைக்காதோ என்றெல்லாம் யோசிக்காதே. கிடைக்கும், கிடைத்து கொண்டே இருக்கும். உனக்கு வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய சந்தோஷத்தை தருவேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. என் குழந்தையே, உனக்கு வருகின்ற எல்லாம் நான் உனக்கு தந்தாகத்தான் இருக்கின்றது. எல்லா வழியிலும் உன்னை நான் முன்னும் பின்னும் காவலாக இருந்து கூப்பிட்ட குரலுக்கு உன்னை தேடி ஓடோடி இருந்து நான் உன்னை எப்படியெல்லாம் சந்தோஷப்படுத்தப் போகிறேன் என்பதை மட்டும் பொறுத்திருந்து நடப்பது யாவும் இனி உனக்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தத்தான் போகிறது. நீ நினைத்த காரியத்தை அடைவதற்கு சில சமயத்தில் அங்கு உன் துரோகங்களும் அவமானங்களும் மட்டும்தான் உன் கண் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கும். ஏனென்றால் அதை மட்டும் நிறுத்தி கொண்டால்தான் என் லட்சியத்தை அடைய ஏதுவாக இருக்கும். தாயே என்று சொல்கிறாய், அதுவும் எல்லா விதத்திலும் நியாயமாகத்தான் இருக்கும். அதற்காக அந்த அவமானத்தையும் சோகத்தையும் நினைத்து கொண்டு மற்றவர்களை பழிவாங்க வேண்டும் என்று மட்டும் எதிர்மறை சிந்தனைக்குள் புகுந்து விடாதே. நாம் நம்பிக்கையை வளர்ப்பதற்கு எத்தனை வருடங்களோ ஆகலாம், பல காரணங்கள் ஆகலாம். ஆனால் அந்த நம்பிக்கையை சிதைப்பதற்கு நாம் கண்மூடி முழிக்கும் அந்த ஒரு நொடி போதுமானதுதான். அப்படிப்பட்டவரை தான் நான் உன் அருகில் வர வைக்கப் போகிறேன். நம்பிக்கையான ஒருவர் நம் அருகில் இருந்துவிட்டால் நம் வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்குள் நகர்வதே இங்கு யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது அல்லவா? அந்த நம்பிக்கையை இங்கு சிதை இங்கு சிதைக்கின்ற மாதிரிதான் பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதனால்தான் என்னுடைய வாழ்க்கையில் என்னால் வெற்றி பெறவே முடியவில்லை என்று நீ மனம் வருந்தி கொண்டிருக்கின்றாய். உன் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நான் உனக்கு கொடுத்தாக இருக்கும் பொழுது நீ மிச்சத்தை பற்றி எல்லாம் கலங்காதே, கவலைப்பட்ட கவலைப்படாதே. எல்லாம் இப்படித்தான் நம்முடைய நிலைமை இருந்து கொண்டிருக்குமோ என்று யோசிக்க வேண்டாம். இந்த நிலைமை இதுதான் உனக்கான வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றத்தை வெற்றியின் தருவதற்குத்தான் இந்த வராகி என்னை வந்து இருக்கின்றேன். நீயோ என்னிடம் வரும்போது இந்த நிலைமையை எப்பொழுது தாயே நீ மாற்றப் போகிறாய்? நான் ஒவ்வொரு நாளும் தேம்பி தேம்பி அல்லவா அழுது கொண்டிருக்கின்றேன். இதனால் என் உடலுக்கும் தீங்கு விளைவிக்கின்றது. அல்லது உடலுக்கு நீ பதில் சொல்ல வரவில்லையே என்று நீ கேட்கின்றாய். என் வெற்றியை தடுப்பதற்கு இதோ வந்துவிட்டேன். என் குழந்தையே, உன் மனம் மகிழப் போகிறது. உன் மனதை குளிர்விக்க நான் மகிழ்ச்சியான செய்தியோடு வந்துவிட்டேன். வெற்றி உனக்குத்தான் சொந்தம். எல்லாம் நல்லபடியாக நடந்து உன் வாழ்க்கையில் எது முக்கியமோ, உன் வாழ்க்கையில் எது நல்லதோ அதை நான் நடத்தி தரப்போகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய எதிர்காலத்தை நோக்கிய பயணம் இனி உனக்கு சிறப்பானதாகவும் மகிழ்ச்சிகரதானமாகவும் எல்லாம் நல்லபடியாகவும் நடக்க நான் அருள் புரிகின்றேன். இதுவரை இல்லாத உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகிறது. உன்னுடைய கவலைகள் துக்கங்கள் எல்லாம் மாறப்போகிறது, மறையப் போகிறது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகின்றது. நான் இருக்கின்றேன். உன் வராகி நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக கவலைப்படுகின்றாய்? எல்லாம் நல்லபடியாகவே நடத்தி தருகின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.